வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். திருநெல்வேலியில் அதிகமாக வாழக்கூடிய சைவ வேளாளர் மக்கள் சார்பாக சைவ மதத்தையும் வைணவ மதத்தையும் இழிவாக பேசிய பொன்முடி அவர்களை இன்னும் நீங்க அமைச்சர் பதவியிலிருந்து நீக்காம இருக்கீங்க. திருநெல்வேலியில எங்களுடைய மக்களோட அடையாளமே உத்திராட்சமும் நெத்தியில விபூதியும் பூசுறது தான். அதையே இழிவாக பேசி பெண்கள் இருக்கிறாங்க கூட என்பது நாகரிகம் இல்லாமல் அநாகரிகமாக பேசிய ஒரு பிரதிநிதி, மக்கள் பிரதிநிதியை வந்து இன்னும் அந்த பதவிக்கு உண்டான அழகே இல்லாமல் அநாகரிகமாக பேசிய உங்கள் அமைச்சர் அமைச்சர்கள் இருக்கின்ற பொன்முடியை இன்னும் நீங்க நீக்காம இருக்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்துகிறது. கண்டிப்பாக பொன்முடி அவர்களை நீங்கள் தற்கூரி பொன்முடி அவர்களை நீங்க அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கவில்லை என்றால் வருகின்ற தேர்தலில் சைவ மதமும் வைணவ மதமும் பின்பற்றக்கூடிய இளைஞர்கள், பெண்கள், பெரியோர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அமைச்சர் பதவியை நீக்காத நீங்கள் இந்த ஆட்சியை நீக்குவதற்கு நாங்கள் ஒன்று கூடி சபதம் ஏற்போம். தொடர்ந்து திமுக ஆட்சியில தொடர்ந்து இந்து மதத்தை மட்டுமே உங்களுடைய தலைமையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அமைச்சர்கள் வந்து இழிவாக பேசிக் கொண்டிருக்கிறாங்க. இதை வந்து நாங்க பார்த்து கடந்து போயிடுவோம் நீங்க நினைக்காதீங்க. இவங்க வந்து உத்திராட்சை போட்டுட்டு விபூதி பூசிட்டு அமைதியா இருப்பாங்க, இவங்க வந்து எந்த வித எதிர்ப்பும் காட்ட மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்க அடுத்த எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்டு திருநெல்வேலிக்கு வரணும். நெல்லையப்பர், நெல்லை ஆளுகின்ற நெல்லையப்பரும் காந்தியம்மாளும் இதற்கு தகுந்த பாடத்தை கற்றுக் கொடுப்பார்கள் என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டி இந்த அமைச்சர் பதவியிலிருந்து நீக்காத பட்சத்தில் வருகின்ற காலத்தில் உங்களுடைய அமைச்சரகத்தில் மீண்டும் எங்களுடைய இந்து மதத்தை எங்கள் இந்து மக்கள் புண்படும் விதமாக பேசினால் அதற்கு உண்டான தகுந்த பதிலடியை நாங்கள் ஒன்று கூடி கொடுப்போம் என்பதை மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கூறிக்கொள்கிறோம்.